பக்கத்துல டாஸ்மாக் கடை சுமார் ஆறாயிரம் கடைகள் இருக்கின்றன. பெரும்பாலான கடையில் இருக்கிற அந்த பார்லாம் திமுக கட்சி சேர்ந்தவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த பார்ல இன்றைக்கு முறைகேடாக மதுபானங்கள் விற்கப்பட்டது. அது ஒரு புறம். அந்தந்த டாஸ்மாக் கடையில் அந்த டாஸ்மாக் கடைக்கு சென்று யாராவது அந்த கடையில் மது பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் அந்த பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி வருது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி டாஸ்மாக் கடையிலிருந்து வருது. நாம யாரும் போகாதீங்கப்பா, நம்ம ஆளுங்க டாஸ்மாக் கடைக்கு போகாதீங்க, வேண்டாம், தப்பு. நம்ம ஆளு போக மாட்டாங்க. திமுக காரன் அங்கேயே தான் குடியிருக்கிறான். அவங்ககிட்ட தான் இந்த